மனநலம் பாதிக்கப்பட்டவங்க கூட இதை மாதிரி எல்லாம் பிஹேவ் பண்ண மாட்டாங்க. ஆனா நம்மளுடைய பப்புஜி இருக்கார் இல்லையா, அவரு ஓவரா ஆக்டிங்க போட்டுட்டு வராரு. பாஜகவிற்கு எதிராக, எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக, நீதித்துறைக்கு எதிராக, இந்திய ராணுவத்திற்கு எதிராக, இந்தியாவில இருக்கக்கூடிய முக்கியமான அமைப்புகளுக்கு எதிராக நம்முடைய பப்புஜி தொடர்ந்து தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அதுவும் அடிப்படை ஆதாரமே இல்லாம பல வதந்திகளை, அவதூறுகளை பரப்பிட்டு வராரு. இத மாதிரி இவரு பாஜகவிற்கு எதிராக, மற்ற அமைப்புகளுக்கு எதிராக ஏகப்பட்ட பழிய போடுறாரு இல்லையா, அது மாதிரி அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஏதாச்சும் உண்மை இருக்கா? இல்ல, சுத்தமா இல்ல. இந்த மாதிரி அவதூறுகளை பப்பு பரப்பிட்டு இருக்கும் பொழுது பப்புவுக்கு ஆதரவாக அவங்க கட்சியில இருக்கக்கூடியவர்கள் யாராச்சும் வந்து நிக்கிறாங்களா? சொந்த கட்சிக்காரங்க ராகுல் காந்திக்கு ஆதரவாக வந்து நிக்கிறாங்களா? அதுவும் கிடையாது. சொந்த கட்சிக்காரங்களே பப்புஜிய மதிக்கிறது கிடையாது, அவரெல்லாம் ஒரு ஆளாவே பாக்குறது கிடையாது, தொடர்ந்து உதாசீனப்படுத்திட்டே இருக்காங்க. ஆனா நம்முடைய பப்புஜி இங்க உட்கார்ந்துகிட்டு தேவையில்லாத வெட்டி கதைகளை தான் பேசிட்டு இருக்காரு. மக்களிடத்துல அவதூறுகளை பரப்பி ஒரு அன்ரெஸ்ட் சிச்சுவேஷனை உருவாக்க பாக்குறாரு. இந்த மாதிரி இவர் பரப்பக்கூடிய அவதூறுகளால இவர் மட்டும் அசிங்கப்படுறது கிடையாது, இவருடைய கட்சி மட்டும் அசிங்கப்படுறது கிடையாது, இவர் முன்னெடுத்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இந்தியால இருக்கக்கூடிய முக்கியமான அமைப்புகள். அந்த அமைப்புகளை இவர் இது மாதிரி பேசுறதுனால அந்த அமைப்புகளும் சேர்த்து இங்க அசிங்கப்படுது. காங்கிரஸ் முக்து பாரத் அப்படிங்கிறத பாஜக பண்ண போறது கிடையாது, காங்கிரஸ்காரங்க தான் பண்ண போறாங்க. முக்கியமா பப்பு தான் பண்ண போறாரு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனர்மை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வாங்களேன்.
विधानसभा चुनाव के पहले बिहार की मतदाता सूची से घुसपैठियों को निकालना चाहिए या नहीं निकालना चाहिए? जरा जोर से बोलो, निकालना चाहिए या नहीं निकालना चाहिए? जो भारत में जन्मा नहीं है उसको भारत में वोट देने का अधिकार हमारा संविधान नहीं दे रहा है। ये राहुल बाबा, आप संविधान लेकर घूम रहे हो, तनिक उसको खोलकर पढ़ भी लो। घुसपैठियों को इस देश की चुनावी प्रक्रिया में हिस्सा नहीं लेना है। और
அதாவது நம்முடைய சாணக்கியர் இங்க என்ன சொல்றாருன்னா, தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி சட்டவிரோதமாக நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவன பன்றிகளை நாம இந்த நாட்டை விட்டு துரத்தணும் தானே. இந்த வாக்காளர் பட்டியல் இருந்து அந்த பன்றிகளை, சட்டவிரோதமா நாட்டுக்குள்ள வந்த அந்த பன்றிகளுடைய பெயர்களை நீக்கணும் தானே. அவனுங்க யாருமே நம்ம நாட்டுல பிறந்தவனுங்க கிடையாது, இந்தியால பிறந்த இந்திய குடிமக்கள்கள் அவனுங்க கிடையாது. நம்ம நாட்டின் சட்டப்படி ஓட்டு போடக்கூடிய அதிகாரம் இந்த நாட்டுல பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அவனுங்களுக்கு, அதாவது சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள வந்த அந்த பன்றிகளுக்கு கிடையாதுன்னு சொல்றாரு. கூடவே நம்முடைய பப்புஜியும் பயங்கரமா பதம் பார்த்திருக்காரு. பப்புஜியை போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காரு. இந்த ராகுல் காந்தி எப்ப பார்த்தாலும் தன்னுடைய கையில சட்ட புத்தகத்தை வச்சுக்கிட்டு தெரிஞ்சுட்டு கிடக்கிறாரு. என்னைக்காச்சும் அந்த புத்தகத்தை, சட்ட புத்தகத்தை திறந்து படிச்சிருக்காரா? யோ ராகுல் காந்தி, கையில வச்சுக்கிட்டு சீன் போறதை விட அதுல என்ன எழுதிருக்கு அப்படிங்கிறத தயவு செய்து படியா அப்படின்ற மாதிரி அமித்ஷா சொல்றாரு. சில நாட்களுக்கு முன்னாடி பீகார்ல வாக்காளர்கள் பட்டியலிருந்து ஒரு சில பெயர்களை நீக்கியிருந்தாங்க. அதுல மோஸ்ட்லி உயிரிழந்து போயிருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய பெயர்களை தான் நீக்கியிருந்தாங்க.
அண்ட் ஆல்சோ நம்ம நாட்டுக்குள்ள சட்டவிரோதமா சில பேர்லாம் வந்திருப்பானுங்க இல்லையா, ரோஹிங்கியால இருந்து வந்திருக்கக்கூடிய பன்றிகள், பங்களாதேஷ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய பன்றிகள், இவனுங்களுடைய பெயர்களையும் நீக்கியிருக்காங்க. அந்த நீக்கின எண்ணிக்கையே பாத்தீங்கன்னா லட்சக்கணக்குல இருக்கும். அத்தனை பேரை நீக்கியிருக்காங்க. இத மாதிரி வாக்காளர்கள் பெயர்களை நீக்கினதுனால நம்ம பப்பு அன்போ இருக்கு இல்லையா, அந்த ஒட்டுமொத்த கோஷ்டியும் பயங்கரமா கத்தி கதறி கூச்சல் போட்டிருக்கு. நம்ம தமிழக நைனாவும் பாஜகவுக்கு எதிராக காய்ச்சி மூச்சுன்னு கத்திருக்காரு. இந்த ஒட்டுமொத்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு இல்லையா, இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஓன் எழுது ஒப்பாரி வச்சிருக்காங்க. இந்த புள்ளி கூட்டணி இருக்கு இல்லையா, இவங்க பார்லிமெண்ட்ல இந்த ஒரு விவகாரத்திற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்க. And also election commission office வாசல்லையும் போராட்டம் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் நடந்தது இப்பதான் ரீசெண்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நடந்திருக்கு. இப்போ இதே பப்பு கர்நாடகாவுக்கு போயிருக்காரு. அங்க ஒரு நிகழ்ச்சியில இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, நம்ம நாட்டுல ஏகப்பட்ட போலி வாக்காளர்கள் இருக்காங்க, ஒரே பெயர்ல ஒரே அட்ரஸ்ல நிறைய பேர் இருக்காங்க, நம்ம நாட்டுல ஓட்டு திருட்டு நடந்துட்டு இருக்கு, தொடர்ந்து பாஜக எப்படி எல்லா தேர்தல்களும் வெற்றி பெறாங்க தெரியுமா, இப்படிதான் ஓட்டை திருடிதான் அவங்க வின் பண்றாங்க, அவங்களுக்கு உதவி பண்றதுக்கு இந்த எலெக்ஷன் கமிஷன் வேற இருக்கு, போதாக்குறைக்கு நீதித்துறையும் அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 40,000 வாக்காளர்களுக்கு அட்ரஸே இல்ல, எப்படி இத மாதிரிலாம் இருக்க முடியும், இது மாதிரிலாம் நடக்கிறதுக்கு காரணமே இந்த எலெக்ஷன் கமிஷன் தான் அப்படின்ற மாதிரி ஓவரா சவுண்ட் விட்டுருக்காரு.
House number 0. No, no, you're laughing. There are thousands and thousands of these people.
கர்நாடகால ஓட்டு திருட்டு பத்தி கத்துன நம்முடைய ராகுல் காந்தி அவர்களுக்கு ஒரு சின்ன சம்பவத்தை ஞாபகப்படுத்த விரும்புறேன். 2018 கர்நாடகால ஒரு எலெக்ஷன் நடந்தது. அந்த நேரத்துல கர்நாடகால இருக்கக்கூடிய காங்கிரஸ் நிர்வாகி வீட்டுல ஒரு ரைடு ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. அந்த காங்கிரஸ் நிர்வாகி வீட்டுல கிட்டத்தட்ட 10,000 வாக்காளர் அட்டைகளை, போலி வாக்காளர் அட்டைகளை பிடிச்சிருக்காங்க. அந்த நேரத்துல அங்கிருந்த ஊடகங்கள் சித்தராமையா அவர்கள் கிட்ட இது குறித்தான கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அதுக்கு சித்தராமையா என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, எப்பா ஏய், இந்த போலி வாக்காளர் அட்டைகளை வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா, இதனால எல்லாம் ஒண்ணும் ஆகாதுப்பா, நீ எதுவும் பெருசா டென்ஷன் பண்ணிக்காத, நீ போய் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி சித்தராமையா சொல்லியிருக்காரு.
ಗೊತ್ತಿಲ್ಲ ನನಗೆ.
ಸರ್, ಬೆಂಗಳೂರು ಸಿಟಿಯಲ್ಲಿ 10,000 ವೋಟರ್ ಐಡಿ ಕಾರ್ಡ್ ಫೇಕ್ ಸಿಕ್ಕಿದೆ ಸರ್.
ಫೇಕ್ ಅಂದ್ರೆ ಏನು?
ಅವ್ರು ಹೇಳ್ತಿರೋದು ಬೋಗಸ್ ಇರ್ಬೋದು, it could be bogus ಸುಮಾರು.
ಏನ್ ಅದರಿಂದ ಏನಾಗುತ್ತೆ?
ಸರ್, ಇದನ್ನ ಯೂಸ್ ಮಾಡ್ತಿದ್ದಾರೆ, ಬಿಜೆಪಿ ಆಲ್ರೆಡಿ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಮಾಡಿದ್ದಾರೆ.
ಯಾರಿಗೆ ಏನಂತ ಯೂಸ್ ಮಾಡ್ತಾರ್ರಿ?
ಸರ್, ಇವಾಗ ಅವ್ರು ಹೇಳ್ತಿರೋದು,
ಅಲ್ಲ, does it influence the voters?
they saying wrong voters are included the list itself,
ಹಂಗೆಲ್ಲ ಮಾಡಕ್ಕಾಗ. ಸಿ, ಆಗ ರಿಟರ್ನಿಂಗ್ ಆಫೀಸರ್ ಯಾಕಿರ್ತಾರೆ? You will check.
sir. So.
எப்படி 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 காங்கிரஸ் நிர்வாகி வீட்டுல 10,000 போலி அடையாள அட்டைகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பத்தி கேள்வி கேட்டா இதனாலெல்லாம் ஒண்ணும் ஆக போறது கிடையாது, இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க, இதனாலும் பெரிய சேஞ்சஸ் எல்லாம் ஒண்ணும் நடக்க போறது கிடையாது அப்படின்ற மாதிரி அவ்வளவு தெனாவட்டா திமிரா இவர் பதில் சொல்லியிருக்காரு. இப்ப இந்த கூட்டம் தான் இங்க வந்துட்டு பாத்தீங்களா இங்க என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு, பாத்தீங்களா அங்க என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் பாஜகவுக்காக எப்படி வேலை பார்க்குது பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி அடிப்படை ஆதாரமே இல்லாம பேசிட்டு வராங்க. மிஸ்டர் ராகுல் காந்தி அவர்களே, தெருவுக்கு தெரு பூத் ஏஜென்ட்டுகள் இருப்பாங்க, உங்க கட்சியை சேர்ந்த பூத் ஏஜென்ட்டுகளே இருப்பாங்க, இந்த பூத் ஸ்லிப் கொடுக்கறதுக்குலாம் உட்கார்ந்து இருப்பாங்க இல்லையா, அவங்க யாருமே நீங்க சொல்ற இந்த விவகாரத்தை கவனிக்கவே இல்லையா? நீங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே உண்மைனா இத மாதிரி நீங்க காமிச்சிருக்கிற மாதிரி இந்த பெயர் இல்லாத அட்ரஸ் இல்லாத இத மாதிரியான ஓட்டர் ஐடிக்கள் இருந்து ஓட்டு போடப்பட்டிருக்கா அப்படின்ற மாதிரி நீங்க ஆர்டிஐ போட்டு பார்க்கலாமே. அத மாதிரி நீங்க ஏதாச்சும் ஆர்டிஐ போட்டிருக்கீங்களா?
இல்ல, ஆர்டிஐ போடல. நீங்க மட்டும் ஆர்டிஐ போட்டு அந்த டாக்குமெண்ட்டை வச்சு நீங்க பேசியிருந்தீங்கன்னா, இது மாதிரியான குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தீங்கன்னா மக்கள் அதை நம்பியிருப்பாங்க. பரவாயில்லப்பா, அவன் கையில ஆதாரம் இருக்கு, அவன் ஆதாரத்தோட தான் பேசுறான்னு சொல்லி நீங்க பேசுறதுக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணிருப்பாங்க. பட் நீங்க என்ன பண்றீங்க? இங்க உட்கார்ந்துகிட்டு ஷோ ஆஃப் தான் பண்ண பாக்குறீங்களே ஒழிய உண்மையை கொண்டு வரணும், இங்க என்ன நடக்குது அப்படிங்கறது மக்களுக்கு தெரியணும் அப்படின்ற மாதிரிலாம் நீங்க பண்றதே கிடையாது. இத மாதிரியான காரியங்கள் எதுவுமே நீங்க பண்ணாம இந்த நாட்டை கேவலப்படுத்துற மாதிரியான விஷயங்கள் மட்டும் தான் நீங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. டிஃபேம் பண்றீங்க, அவ்வளவுதான். லிட்டரலி நீங்க டிஃபேம் மட்டும் தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இந்த பாரத தேசத்துல இருக்கக்கூடிய மக்களின் நம்பிக்கை பெற்ற பல அமைப்புகளை நீங்க டிஃபேம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ராகுல் காந்தியினுடைய இந்த ஸ்டாண்ட் அப் காமெடி ஷோக்கு ஏகப்பட்ட பேர் முரட்டத்தனமான முட்டுகள் கொடுத்திருக்காங்க. அதுல இங்க இருக்கக்கூடிய இந்த கொத்தடிமை ஊடகங்கள் இருக்கே, அவனுங்க பண்றானுங்க பாருங்க. ஐயோ இங்க பாத்தீங்களா, இங்க என்னெல்லாம் நடக்குது பாத்தீங்களா, ராகுல் காந்தி என்னெல்லாம் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, ராகுல் காந்தி எப்படி எக்ஸ்போஸ் பண்ணிருக்காரு பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி ஓவரா கூவுறானுங்க. அதிலும் இந்த சன் நியூஸ், கலைஞர் நியூஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இவங்களா கொடுத்த காசுக்கு மேல கூவுறாங்க. அண்ட் இதுல முக்கியமான விஷயமே என்னன்னா, பப்புஜி பரப்புன இந்த ஒரு அவதூறானது முழுசா ஒரு நாள் கூட நிக்கல, முழுசா ஒரு நாள் கூட அது தங்கல. ராகுல் காந்தி அந்த நிகழ்ச்சியில ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் காமிச்சிருப்பாரு. அதுல ஒரு சில பேர்களை மென்ஷன் பண்ணி வேற பேசியிருப்பாரு. இவங்களா இப்படிப்பட்டவர்கள், இவங்களா ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. அவர் மென்ஷன் பண்ணிருக்கக்கூடிய அந்த நபர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க இப்பவும் இருக்காங்க தானே, அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுடைய ஒரிஜினல் ஓட்டர் ஐடியை காட்டிட்டு பப்பு பரப்புறது எல்லாமே அவதூறு தான், அடிப்படை ஆதாரம் இல்லாம பப்பு பொய்யா பேசிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லி உண்மையை உடைச்சி பப்புவோட முகத்துல கரிய பூசியிருக்காங்க. இந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவரா இருந்துகிட்டு இது மாதிரி வாட்ஸ்அப்ல அனுப்பக்கூடிய, வாட்ஸ்அப்ல ஃபார்வர்ட் பண்ணக்கூடிய மெசேஜ்களையா தூக்கிட்டு வருவீங்க? அட இவரு இந்த ட்ரம்ப் சொன்ன விஷயத்தெல்லாம் உண்மைன்னு சொல்லி இந்தியாவுடைய பொருளாதாரம் செத்து போச்சுன்னு சொன்னவர் தானே, இவரு இப்படிதான் பேசுவாரு. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி என்னடானா வாக்காளர்கள் பெயர்களை நீக்க கூடாதுன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க. இப்ப என்னடானா இங்க ஏகப்பட்ட வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பீகார்ல நீக்கினது எல்லாமே சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள வந்தவனுங்களே, இந்த ரோஹிங்கியா பன்றிகள், பங்களாதேஷ்ல இருந்து வந்த பன்றிகள், இவனுங்களுடைய பெயர்களை தான் நீக்கியிருக்காங்க. அதுக்கு எதிராகத்தான் பப்புஜி அவர்கள் பேசியிருந்தாரு. ஆனா இங்க என்ன, இங்க நடக்கிறது என்ன, இங்க டோட்டலா வேற மாதிரியான ஒரு சம்பவம். ஆனா இவர் இங்க வந்து என்னென்னத்தையோ பேசிட்டு வராரு. ராகுல் காந்தி பரப்பக்கூடிய இந்த தொடர் அவதூறுகளுக்கு செருப்படி கொடுக்கும் விதமாக நம்முடைய எலெக்ஷன் கமிஷன் ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காங்க. அது கொஞ்சம் பாருங்க. ராகுலுக்கு கர்நாடகா தேர்தல் ஆணையம் கெடு. கர்நாடகாவில் மகாதேவபுரா சட்டமன்ற தொகுதியில் மட்டுமே 1,00,250 வாக்குகள் திருடப்பட்டதாகவும் அங்கு 12,000 போலி வாக்காளர்கள் கண்டறியப்பட்டதாகவும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. வாக்காளர் பதிவு விதிகளின் 2020 படி ராகுல் கூறிய போலி வாக்காளர்களின் விவரங்களுடன் தன்னை வந்து நாளை ஆகஸ்ட் 8ஆம் தேதி சந்திக்க வேண்டும் என்றும், இல்லை என்றால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் மற்றும் பாரதிய நியாய சட்டத்தின் கீழ் தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்படும் எனவும் ராகுல் காந்திக்கு கர்நாடகா தலைமை தேர்தல் அதிகாரி கடிதம். அதாவது நீ சொன்ன இந்த விஷயத்துக்கெல்லாம் ஆதாரம் இருந்ததுன்னா அந்த ஆதாரங்களை கொண்டு வந்து என்னை வந்து பாரு, 8ஆம் தேதி என்ன வந்து பாரு, அப்படி நீ ஆதாரத்தோட வரலன்னா நீ பரப்புனது அவதூறு அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடும். நீ பரப்புன இந்த அவதூறுக்கு உன் மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றதையும் கர்நாடகா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. இப்ப பாருங்களேன், இவர் நீதிமன்றம் போவாரு, ஓங்கி 4 கொட்டு வாங்கிட்டு வருவாரு. எலெக்ஷன் கமிஷன் கிட்ட வாங்கினது போதாதுன்னு சொல்லி இப்ப நீதிமன்றம் கிட்ட போயிட்டு வாங்க போறாரு, மண்டிட்டு மன்னிப்பு கேட்டு வர போறாரு. சாதாரண பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனை வச்சுக்கிட்டு இந்த நாட்டினுடைய உச்சக்கட்ட நம்பிக்கைக்குரிய அமைப்பா இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் மீது ஆதாரமே இல்லாம இப்படிப்பட்ட அவதூறுகளை இவர் பரப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. இது மாதிரிலாம் பேசுறது, இது மாதிரிலாம் அவதூறுகள் பரப்புறது தப்புன்னு எல்லோப்பியா இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு தெரியாதா? இந்த பப்புஜி எப்ப பார்த்தாலும் இதே வேலையா வச்சுன்னு தான் தெரிஞ்சிட்டு இருக்காரு. எலெக்ஷன் கமிஷன் பாஜகவுக்கு ஆதரவா நிக்குது, எலெக்ஷன் கமிஷன் பாஜகவுக்கு ஆதரவாக ஓட்டு திருடுது, உச்ச நீதிமன்றம் எப்ப பார்த்தாலும் பொய்ய மட்டும் தான் பேசிட்டு இருக்குது. அதே மாதிரி மோடியும் வாயை திறந்தா பொய்ய மட்டும் தான் பேசுறாரு. இந்திய ராணுவம் பன்றிஸ்தான் கிட்ட சரண்டர் ஆயிடுச்சு, மோடி அமெரிக்கா கிட்ட சரண்டர் ஆயிட்டாரு. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான அமைப்புகளான NIA, CBI, அப்புறம் CRPF இவங்கள மாதிரியான நபர்கள் இவங்க எல்லாருமே ஃப்ராடுகள் அப்படின்ற மாதிரிலாம் கத்திட்டு கிடக்குறாரு. ஆக்சுவலா உண்மையான ஓட்டு திருடர்கள் யாரு தெரியுமா? நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய உண்மையான ஓட்டு திருடர்கள் யாரு தெரியுமா? காங்கிரஸ் தான், நேரு தான், இந்திரா தான், ராஜீவ் தான். இவங்க ஓட்டை மட்டும் திருடலங்க, ஒட்டுமொத்த ஜனநாயகத்தையுமே குழி தோண்டி புதைச்சிருக்காங்க. உங்களுக்கு ஒரு குட்டி வரலாறு சொல்றேன். நம்முடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கும் நேருக்கும் ஒரு தேர்தல் ஒண்ணு நடந்தது. அந்த தேர்தல்ல பட்டேல் வாங்கின ஓட்டு எவ்வளவு தெரியுமா? 14. நேரு வாங்கினது 1. ஒரே ஒரு ஓட்டு தான் வாங்கியிருந்தாரு. ஆனா நம்ம நாட்டினுடைய பிரதமராக யார் வந்தா? நேரு. தேர்தல்ல தோத்து போன நேரு தான் நம்ம நாட்டினுடைய முதல் பிரதமரா வந்தாரு. அடுத்து இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க? தன்னுடைய அதிகாரம், அந்த அதிகாரம் என்னுடைய கையை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க. அந்த எமர்ஜென்சி காலகட்டத்துல தான் பார்லிமெண்ட்டை கூட்டாம, பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய நபர்கள் கூட டிஸ்கஷன் பண்ணாம இந்திய அரசியலமைப்புல செக்குலர் அப்படின்ற ஒரு வார்த்தையை திணிச்சாங்க. இப்போ இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் செக்குலர் செக்குலர் செக்குலர்னு பேசிட்டு இருக்காங்க இல்லையா? அப்படிப்பட்ட செக்குலர் அப்படின்ற வார்த்தை திணிக்கப்பட்டது, எழுதப்பட்டது கிடையாது. அம்பேத்கர் அவர்கள் எழுதும் போது செக்குலர் அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் சேர்க்கவே இல்லை. ஆனா இந்திரா காந்தி எமர்ஜென்சி காலகட்டத்துல அந்த ஒரு விஷயத்தை திணிச்சாங்க. அடுத்து ராஜீவ் காந்தி, இவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு தெரியுமா? என்னெல்லாம் பண்ணிருக்காரு தெரியுமா? இவங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல ஒரு கொடூரமான கலவரம் நடந்தது. அந்த நேரத்துல அப்பாவி பொதுமக்கள் ரொம்ப மோசமான முறையில கொல்லப்பட்டாங்க. அந்த நேரத்துல இதுக்கான காரணங்கள் என்ன, இதுக்கு நீங்க என்ன ரெஸ்பான்ஸ் பண்றீங்க அப்படின்ற மாதிரி ராஜீவ்காந்தி கிட்ட கேட்கும் பொழுது அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? ஒரு பெரிய மரம் விழும்பொழுது பூமி அதிரதான் செய்யும், ஒரு பெரிய மரம் கீழே விழும்போது அதிரதான் செய்யும்னு சொல்லியிருக்காரு. அதாவது இது மாதிரி கலவரங்கள்ல உயிரிழப்புகள் நடக்கிறது சாதாரணம் தான், இது மாதிரியான கலவரங்கள் அது மாதிரியான சுச்சுவேஷன்ல வர்றது சாதாரணம் தான் சொல்லியிருக்காரு. இப்ப நான் சொன்ன இந்த 3 பாயிண்ட்களை விட இன்னும் மோசமான படு மோசமான காரியங்களை இந்த காங்கிரஸ் செஞ்சிருக்கு. அவங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கும்போது அவ்வளவு காரியங்களை செஞ்சிருக்காங்க. இப்ப என்னடானா நம்முடைய ராகுல் காந்தி பெரிய உத்தமர் மாதிரி அவங்க எல்லாம் பண்றது தப்பு, இவங்க எல்லாம் பண்றது தப்பு, எலெக்ஷன் கமிஷன் இத மாதிரி ஓட்டை திருடிட்டு இருக்கு, பாஜகவுக்கு ஆதரவாக வேலை பார்த்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு வராரு. பப்புஜி, நீங்க என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க? உங்க குடும்ப பிக்னிக் போகணும் அப்படின்றதுக்காக நேவில இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய போர் கப்பலை கொண்டு போயிருக்கீங்க. பிக்னிக் போறதுக்கு போர் கப்பலை கொண்டு போயிருக்கீங்க. நீங்கெல்லாம் இதை பத்தி எல்லாம் பேசலாமா? அதுக்கான தகுதி உங்களுக்கு எல்லாம் இருக்கா? நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டுகளை அடிக்கிட்டே போறீங்களே, உங்ககிட்ட ஆதாரம் இருந்ததுன்னா நீதிமன்றம் போக வேண்டியதானே? ஏன் நீதிமன்றத்துக்கு போகாம இதே மாதிரி அவதூறுகளை மட்டும் பரப்பிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட ஆதாரம் இருந்தா, உண்மையாலே இது மாதிரியான தவறுகள் நடந்திருந்தா நீதிமன்றம் போங்க, கேஸ போடுங்க. எலெக்ஷன் கமிஷன் மீது மட்டும் கிடையாது, பிரதமர் மோடி மேல கூட கேஸ போடுங்க. அது மாதிரிலாம் ஏங்க நீங்க பண்ண மாட்டேன்றீங்க? ஏங்க லீகலான வழியில போக மாட்டேன்றீங்க? எப்படி போன முறை இதே மாதிரி பப்புஜி அவதூறுகள் பரப்பிட்டு இருந்ததுனால இவருடைய எம்பி பதவியை புடுங்கி இவரை டிஸ்குவாலிஃபைட் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த முறையும் பண்ணணும். கூடவே இவருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பெயில்களை கேன்சல் பண்ணி இந்த ஆளை தூக்கி உள்ள போடணும். இவருடைய பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது நாளுக்கு நாள் மாறி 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 இப்போ பாரத எதிர்ப்புல வந்து நிக்குது. இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிலைமை உண்மையாலே ரொம்ப ரொம்ப மோசமாயிடும். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நம்மளுடைய பப்புஜி இப்படி பேச விட்டு பாஜக வேடிக்கை பார்க்க போகுது? எனக்கு என்னவோ இவங்க சைலண்டா இருக்கிறத பார்க்கும்போதுதான் கொஞ்சம் திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. ஏன்னா இவ்வளவு சைலண்டாலாம் பாஜக இருக்காது. ஒருவேளை பப்புஜிக்கும் காங்கிரஸ்க்கும் ஒரு பெரிய ஆப்ப சீவிட்டு இருக்காங்க போல. சரியான நேரத்துக்காக பாஜக வெயிட் பண்றாங்க போல. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சோ அம்புட்டு தான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
Vande Mataram, Vande Mataram.